Eesala cup lollipop.
R C B.
தெரிஞ்சுட்டே தான் ப்ரோ வந்தோம், ஈஸியா ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
Thank you.
எல்லாரும் சொல்றாங்க ஈசால கப்பு நம்மதே, ஆனா எப்பவுமே கப் எடுத்துட்டு போக மாட்டாங்க rcb.
CSK batting depth இல்ல.
நம்ம
வாழ வைக்கும் சென்னை, உங்களை வாழ வச்சு அனுப்புவோம்.
உங்களை வாழ வச்சு அனுப்புவோம். இதுதான் இதுதான் தப்பு. வேஸ்ட் ப்ரோ, csk ஆடினதே வேஸ்ட் ப்ரோ. இவ்வளவு பேர் வந்து பாக்குறாங்க, ஒரு கருமமும் இல்ல ப்ரோ. வேஸ்ட் ப்ரோ, ஆடினதே வேஸ்ட்.
பண்ற மாதிரி பண்றாங்க ப்ரோ.
பிளஸ் செவன்டீன் இயர்ஸா வின் பண்ணது இல்ல.
csk தானே ஜெயிக்கும். ஆனா அது ஒரு குப்பை கிரவுண்ட்னா அது.
எத்தனை வருஷம் ஆனாலும் kholi சோக்கர் தான்.
R C B batting line, bowling line, fielding எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. csk வந்து நாலஞ்சு கேட்ச் ஸ்டாப் பண்ணாங்க.
அது எல்லா இயர் எங்க போச்சு? இந்த இயர் மட்டும் வந்துச்சோ?
ஆஃப்டர் டூ தௌசண்ட் எயிட் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருக்கோம்.
csk இன்னைக்கு தோத்துருக்கலாம், பட் ஃபைனல்ஸ்ல தோக்கவே மாட்டாங்க guys.
Win or lose, forever R C B. ஆனா என்னன்னா எங்க ஹஸ்பண்ட் ரொம்ப பாவம், அவங்க தோனியோட பெரிய ஃபேன். சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அவங்க இருநூறு அடிச்சப்பவே தெரிஞ்சிச்சு. டீம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கு.
டேய் டேய் டூ இயர்ஸ் டூ இயர்ஸ்
இந்த ஐம்பது ரன்ல ஜெயிச்சிட்டோம். அதை வச்சு என்ன பண்ண போறாங்க? சந்தோஷம், இவங்க சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான் ப்ரோ. நெக்ஸ்ட் மேட்ச் என்ன ப்ரோ? ஃபைனல்ஸ் வரைக்கும் நாங்க தான்.
புதுசா rcb ஃபேன் வந்து இந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து நாங்க கப் வின் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப வருஷமா rcb ஃபேன், என்ன நடக்கும்னு தெரியும்.
ரெண்டு சிக்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு, உங்களை என்ன சாட்டிஸ்ஃபை?
தோனி முப்பது ரன் பதினாறு பால்ல ரெண்டு சிக்ஸ் மூணு ஃபோர், அதெல்லாம் வேற லெவல்.
சொதப்பல்கள்லாம் விக்கெட் தான் ப்ரோ. டக்கு டக் டக் டக்குன்னு போயிடுச்சு ஸ்டார்டிங்ல.
தோனியோட சிக்ஸ் பார்க்கணும், தோனி பார்க்கணும் அப்படின்னு வந்தவங்க எல்லாத்துக்கும் லைக் சாட்டிஸ்ஃபை தான்.
அந்த ஓப்பனிங் பேர்ல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
We thought that we can chase, but unfortunately our batters didn't.
csk வந்து அஞ்சு கேட்ச் விட்டாங்க.
Enough today, full meals. Thala Darshanam, two sixes, six six whistle, six whistle.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஒரு பெரிய கிரௌடுக்குள்ள வந்து பார்க்கும்போது ரொம்ப அந்த வைபோட இருந்தது.
ஃபோர்லாம் சிக்ஸ்லாம் அடிச்சாரு, அதனால தான் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. தோத்தா கூட தோனி எப்பவுமே லேட்டஸ்டா தான் வருவான்.
செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு சேப்பாக்ல வந்துட்டு csk ஜெயிச்சிருக்கிறோம், பெருமைப்படுறது தான்.
பாவம், ஒருத்தன் கூட ஃபீல்டிங் பண்ண மாட்டாங்க. எதுக்கு ப்ரோ ஃபீல்டிங் பண்ண சொல்லுங்க? Waste bro.
இந்த பிச்சில் ஒன் நைன்டி சிக்ஸ் அடிச்சதும் I was sure eighty percent R C B will win. ஏன்னா கோலியாலேயே தேர்ட்டி பால்ஸ்ல தேர்ட்டி வந்தா ரன் பால் தான் அடிக்க முடியுதுன்னா obviously they will also struggle அப்படின்னு தெரியும்.
தோத்துட்டீங்களா, என்ன திருத்தணும்னு பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
டு பி ஹானஸ்ட் நான் அப்ரிஷியேட் பண்ணேன். ஏன்னா எந்த ஒரு கிரிக்கெட்டும் ஆடாம இன்டர்நேஷனல் லெவல்ல still he is coming and hitting sixes of Hazlewood, who is an rank two or rank three bowler in international cricket. So அது ஒரு பெரிய விஷயம். ஸோ csk ஃபேன்ஸுக்கு அது ஒரு ட்ரீட்டா இருந்தது.
நிறைய கேச்சஸ் விட்டாங்க csk இன்னைக்கு. ஆனா we came to see our Thala at last.
பேட்டிங்ல வந்து ஒரு இன்டென்டே இல்லாத அந்த மாதிரி இருந்துச்சு.
தோக்குற மாதிரி ஆடின மாதிரிலாம் இல்ல, இவங்க நல்லா போட்டானுங்க. உங்களை நீங்களே அசிங்கப்படுத்தி கூடாது, ஓகேயா?
என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க
இம்ப்ரூவ்மெண்ட் தான் ப்ரோ பண்ணுமே. பேட்டிங்ல என்ன பண்ணா நல்லாவே இல்ல ப்ரோ, சத்தியமா.
சுத்தமா நல்லா இல்ல.
சுத்தமா வேஸ்ட் ப்ரோ. ஃபீல்டிங்லாம் மட்டமா பண்ணிட்டாங்க ப்ரோ.
இந்தியா இந்தியானா விராட் கோலி தான் வரணும், அவ்வளவுதான்.
rcb
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அது அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட். ஏன்னா நாங்க பெரிய டீம், அஞ்சு கப் அடிச்சிருக்கோம், ரெண்டு சாம்பியன்ஸ் லீக் வேற. மே எயிட்டீன்த் ஒரே ஒரு மேட்ச் வச்சுட்டு அவங்க ஓவரா சீன் போட்டாங்க. ரொம்ப ஃபேன்ஸ் ரொம்ப ஓவரா பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு இது, ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த் போய் பாருங்க, two thousand ten I P L finals போய் பாருங்க. kholi ஓவரா சீன் போட்டாரு, மூஞ்சே மாறிடுச்சு அவருக்கு. ஒரு மனுஷன் அந்த மேட்ச்ல அவ்வளவு நிக்கிறாரு, நாற்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு. போன மேட்ச்ல மே எயிட்டீன் நிக்கிறாரு, அதை விட்டு செலிப்ரேட் பண்றீங்க. என்ன ஒரு ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸா போய் கப் அடிச்சீங்க? இல்ல இல்ல.
சூப்பர் ஆயிருச்சு வந்துட்டு. இந்த தோனியோட பேட்டிங் பார்த்தேன், சிக்ஸ் பார்த்தேன், லாஸ்ட்ல சந்தோஷமா அமைச்சு வச்சாரு, அது போதும் வந்துட்டு.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೆ.
ப்ரோ, நாங்க தெரிஞ்சுட்டே தான் ப்ரோ வந்தோம், தெரிஞ்சுட்டே தான் ப்ரோ வந்தோம், ஈஸியா ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு.
நீங்களும் வாங்க. Thank you.
After two thousand eight தான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருக்கோம். அதே மாதிரி csk இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய மார்ஜின்ல தோத்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன நினைச்சிட்டு வந்து csk ஜெயிக்கும்னு நினைச்சேன். csk ஜெயிக்கல, பட் rcb எல்லாரும் சொல்றாங்க ஈசால கப்பு நம்மது. ஆனா எப்பவுமே கப் எடுத்துட்டு போக மாட்டாங்க rcb, அது சான்ஸ் இல்ல. csk இன்னைக்கு தோத்துருக்கலாம், பட் ஃபைனல்ஸ்ல தோக்கவே மாட்டாங்க கைஸ். அந்த csk நான் ஏன் ஹாப்பியா இருக்கேன்னா, லாஸ்ட்ல வந்து தோனி அடிச்சு ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் ஃபோர்லாம் சிக்ஸ்லாம் அடிச்சாரு. அதனால தான் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. தோத்தா கூட தோனி எப்பவுமே லேட்டஸ்டா தான் வருவான், லேட்டா வந்தா கூட.
rcb பேட்டிங்ல என்ன, போலிங்ல என்ன, ஃபீல்டிங் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. csk வந்து நாலஞ்சு கேட்ச் ஸ்டாப் பண்ணாங்க.
அது எல்லா இயர் எங்க போச்சு? இந்த இயர் மட்டும் வந்துச்சோ?
இந்த இயர் டீம் ஸ்ட்ராங் எல்லாமே நாங்க தான். பாரு, ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் டாப் தான்.
அவளே சொல்லிட்டா ஸ்ட்ராங் இல்ல.
தோனி ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு.
அடிச்சா அடிச்சுட்டு போட்டோம் ப்ரோ. ஐம்பது ரன் ஐம்பது ரன்ல ஜெயிச்சிட்டோம். அதை வச்சு என்ன பண்ண போறாங்க? சந்தோஷம், இவங்க சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
நெக்ஸ்ட் மேட்ச் நீங்க தான்.
அவ்வளவுதான் ப்ரோ. நெக்ஸ்ட் மேட்ச் என்ன ப்ரோ, ஃபைனல்ஸ் வரைக்கும் நாங்க தான்.
ஃபைனல்ஸ்க்கு அவளே ஆன்சர் சொல்லிட்டா ஸ்ட்ராங் டீம் இல்லன்னு. சோ உங்களுக்கே ஆன்சர் தெரியும், csk வரும், கண்டிப்பா வரும் ஃபைனல்ஸ்க்கு.
எல்லாமே தப்புதான், டீமே தப்புதான்.
நீ மூடு, நீ மூடு.
நாங்க அட்லீஸ்ட் கப் ஜெயிச்சிட்டோம். We at least one cup.
R C B சப்போர்ட்னா டீமை விடுங்க, நல்லா ஆடணும். செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு சேப்பாக்ல வந்துட்டு csk ஜெயிச்சிருக்கிறோம், பெருமைப்படுறது தான். அவங்க சைடும் வந்துட்டு நம்ம
வாழ வைக்கும் சென்னை, உங்களை வாழ வச்சு அனுப்புவோம்,
உங்களை வாழ வச்சு அனுப்புவோம். இதுதான் இதுதான் தப்பு. தோத்தா ஒத்துக்கணும், ஜெயிச்சா ஒத்துக்கணும், அவ்வளவுதான். இதுதான் வந்துட்டு நான் சொல்றேன். தோத்துட்டீங்களா என்ன திருத்தணும்னு பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
டேய், நாங்க சொல்றோம்டா, நாங்க திருத்திப்போம்டா.
சின்ன சுவாமியில csk தானே ஜெயிக்கும். ஆனா அது ஒரு குப்பை கிரவுண்ட். அது நானே சொல்றேன், rcb பேனா நானே சொல்றேன், சின்ன சுவாமி ஒரு குப்பை கிரவுண்ட். அங்க rcb csk தான் ஜெயிக்கும்.
நிறைய கேட்சஸ் விட்டாங்க csk இன்னைக்கு. Catches win matches. So and Virat is the real GOAT.
ஒரு நாலு வந்துட்டு நாலு மேட்ச் கேட்ச விட்டானுங்க. அந்த கேட்ச பிடிச்சிருந்தாலே
ஆனா we came to see our Thala at last.
Waste bro, C S K ஆடினதே waste bro. இவ்வளவு பேர் வந்து பாக்குறாங்க, ஒரு கருமமும் இல்ல ப்ரோ. வேஸ்ட் ப்ரோ, ஆடினதே வேஸ்ட் ப்ரோ.
பண்ற மாதிரி பண்றாங்க ப்ரோ.
நூர் அகமது அவ்வளவு போலிங் கஷ்டப்பட்டு போடுறான். பாவம், ஒருத்தன் கூட ஃபீல்டிங் பண்ண மாட்டாங்க. எதுக்கு ப்ரோ ஃபீல்டிங் பண்ண சொல்லுங்க? Waste bro.
Catch drop பண்றாங்க
ப்ரோ. ஃபீல்டு தான் ப்ரோ, ஃபீல்டு மட்டும் ப்ரோ. பேட்டிங் லைன் அப் ஒண்ணு கூட இல்ல ப்ரோ. இப்படி ஆடுனாங்கன்னா அவ்வளவுதான் ப்ரோ.
என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க மொத்தமா இம்ப்ரூவ் மட்டும் தான் ப்ரோ பண்ணுமே. ஆமா ப்ரோ, பேட்டிங் லைன் பண்ணா நல்லாவே இல்ல ப்ரோ. சத்தியமா சுத்தமா வேஸ்ட் ப்ரோ.
சுத்தமா நல்லா இல்ல.
ஃபீல்டிங்லாம் மட்டமா பண்ணிட்டாங்க ப்ரோ.
எதுக்கு ஆடினாங்கன்னே தெரியல ப்ரோ, அதான் உண்மை.
பேட்டிங்ல வந்து ஒரு இன்டென்டே இல்லாத ஆடின மாதிரி இருந்துச்சு. லைக் தோக்கணுமே ஆடுற மாதிரி இருந்துச்சு. யாராச்சும் ஒரு ஆள் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி இன்னொரு ஆள் அடிச்சிருந்தா கூட.
இல்ல இல்ல, இவங்க தோக்குற மாதிரி ஆடின மாதிரிலாம் இல்ல. இவங்க நல்லா போட்டானுங்க. உங்களை நீங்களே அசிங்கப்படுத்தி கூடாது, ஓகேயா?
நல்லா இருந்தாலும் ஏய் பேட்டிங் லைன் அப் நல்ல லைன் அப்.
சரியா? பேட்டிங் பேட்டிங் லைன் அப்லாம் இல்ல. நான் நான் சொல்றேன் ப்ரோ, தீபக் ஹூடா வந்து not in form, ராகுல் திரிபாதி வந்து not in form.
First batting வந்து தப்பு.
எப்போதும் போல அவங்க கான்வேயும் ரச்சனையும் ஓபன் பண்ணி வச்சுட்டு கைக்வாட த்ரீல வச்சுட்டு திரிபாதியில ஃபோர் வச்சுட்டு வைங்க, எப்படி ஆடுவானுங்கன்னு பாருங்க. சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது ப்ரோ எல்லா மேட்சும். இவனுங்க இன்னும் பேட்டிங்லாம் சரி பண்ணணும். பவுலிங் இன்னும் ரிப்பேர் இருக்குல்ல, டெத் பவுலிங் ரொம்ப மோசமா இருக்கு. எல்லாம் சரி
ரெண்டு மேட்ச் தான் ப்ரோ, ரெண்டு மேட்ச் தான் முடிஞ்சு, பாத்துக்கலாம் ப்ரோ.
ஏய், ரெண்டு மேட்ச் முடிஞ்சாலும்
ரெண்டு மேட்ச்னாலும்
ஜாஷ் ஹேசல்வுட் வந்ததுக்கு அப்புறம் ஜாஷ் ஹேசல்வுட் வந்ததுக்கு அப்புறம் எங்க டீம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கு.
டேய் டேய், two years two years two years.
எங்க பவுலிங் வந்து ஆக்சுவலி ரொம்ப மோசமா இருந்துச்சு to be honest, but Josh Josh Hazlewood has added like super strength to it, and Krunal Pandya, we didn't expect him like
Educated cricket வந்துட்டு பாத்தீங்கன்னா சென்னை பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா நாலேஜபிள் பீப்புள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில பேர் தான் வந்துட்டு அஞ்சு கப்பு லாலிபப்பு ரெண்டு இயர்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. அவன் டோனியும் விராட் கோலியுமே அடிச்சுக்கிறது இல்ல. இவனுங்க ஏன் அப்படி அடிச்சுக்கிறானுங்கன்னே தெரியல. மேட்ச மேட்சா பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
இந்தியானா விராட் கோலி தான் வரணும், அவ்வளவுதான்.
R C B C S K.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம் ப்ரோ.
ஓகே.
தலை நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ரொம்ப டவுன் ஆயிட்டோம். அதனால பாதியில வெளியே வந்துட்டோம்.
I think fifteen years கழிச்சு தோக்குறோம் சேப்பாக்ல. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அது அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட். ஏன்னா நாங்க பெரிய டீம், அஞ்சு கப் அடிச்சிருக்கோம், ரெண்டு சாம்பியன்ஸ் லீக் வேற அஹ், அடிச்சிருக்கோம். கன்ஃபார்ம் பெரிய டீம் தான். இத்தனைக்கும் நான் csk ஃபேனா இருந்தாலும் எனக்கு அடுத்த பிடிச்ச டீம் rcb. ஆனா மே எயிட்டீன்த் ஒரே ஒரு மேட்ச் வச்சுட்டு அவங்க ஓவரா சீன் போட்டாங்க. ரொம்ப ஃபேன்ஸ் ரொம்ப ஓவரா பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு இது, ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த் போய் பாருங்க, two thousand ten I P L finals போய் பாருங்க. kholi ஓவரா சீன் போட்டாரு, மூஞ்சே மாறிடுச்சு அவருக்கு. அவங்க ஈசாலா கப்பு லாலிபப் ஒன்லி. எத்தனை வருஷம் ஆனாலும் kholi சோக்கர் தான். த- நான் தலை சப்போர்ட்டர்னா இல்ல, நான் csk சப்போர்ட்டர். kholi எனக்கு அவ்வளவு பிடிக்கும், ரன் மிஷினு. ஆனா அவர் பண்ணதும் ரொம்ப தப்பு. ஒரு மனுஷன் அந்த மேட்ச்ல அவ்வளவு நிக்கிறாரு, நாற்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு.
போன மேட்ச்ல மே எயிட்டீன் நிக்கிறாரு, அதை விட்டு செலிப்ரேட் பண்றீங்க. என்ன ஒரு ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸா போய் கப் அடிச்சீங்க? இல்ல இல்ல.
rcb ஒரு டீமாவே கன்சிடர் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஒழுங்கா ஆடல. csk தான் தூக்கி கொடுத்தது. ஒரு மேட்சா ஜெயிச்சுட்டு போங்க அப்படின்னு தூக்கி கொடுத்தது.
டு பி ஆனஸ்ட், மேட்சுக்கு முன்னாடி I give sixty forty csk தான் ஜெயிக்கும்னு நினைச்சேன் because of the home condition plus seventeen இயர்ஸா வின் பண்ணதில்ல, அது ஒரு ஃபேக்டர். பட் அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இன்னும் rcb க்கு ஏன் கொடுத்தேன்னா because this time they have good bowling line up and Bhuvi is also fit அப்படின்னு கேள்விப்பட்டேன். So we had a chance, but forty sixty advantage csk நினைச்சேன். இந்த பிச்சில் ஒன் நைன்டி சிக்ஸ் அடிச்சதும் I was sure eighty percent R C B will win. ஏன்னா கோலியாலேயே தேர்ட்டி பால்ஸ்ல தேர்ட்டி வந்தா ரன் பால் தான் அடிக்க முடியுதுன்னா obviously they will also struggle அப்படின்னு தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ் போட்ட Bhuvi and Hazlewood excellent bowling. Plus main வந்து obviously Rajat Patidar and the finish by Tim David was excellent.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா நான் எதிர்பார்த்து வந்தது rcb வின் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனா நாங்க ஜெயிச்சிட்டோம். அன்எக்ஸ்பெக்டடெல்லாம் இல்ல. நான் வரும்போது வின் ஆயிடுவாங்க ஒரு ஹோப்ல தான் வந்தேன். அதனால தான் no matter what, win or lose, forever R C B.
Batting ஆர்டர்ல தோனி வந்திருக்கலாம். ஏன்னா எனிவேஸ் ரொட்டேட் தான் பண்ண போறாங்கன்னா, எனிவேஸ் ரொட்டேட் தான் அஸ்வினும் பண்ணிட்டு இருக்காருன்னா தோனியே வந்து ரொட்டேட் பண்ணிருக்கலாம். அட்லீஸ்ட் கொஞ்சம் மொமெண்டமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். But at end result is
chances அதிகமா இருந்திருக்கும்.
வாய்ப்பு கிடையாது. மேபி நெட் ரன் ரேட்காக நம்பர் ஆஃப் ரன்ஸ் வந்து குறைச்சிருக்கலாம் கேப்ல. வின் பை ஃபிஃப்டி ரன்ஸ் பதிலா win by twenty three runs, twenty five runs அந்த மாதிரி வந்திருக்கும். தீபக் ஹூடாவோட பர்ஃபார்மன்ஸ்க்கு பதிலா வேற ஏதாவது யோசிக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா தீபக் ஹூடா ஒரு கன்சிஸ்டன்ட் ட்ரபிளா இருக்காரு. வேற யாராவது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மேட்ச் அடிச்சிருக்காங்க இது வரைக்கும் ஆடின ரெண்டு மேட்ச்லயே.
சிக்ஸ் அடிச்சதுனால csk டீமா நீங்க ஹாப்பி?
ஆ ஆமா ஆமா அந்த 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 ட்ரீட் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு ரொம்ப டிசப்பாயிண்டா போயிருப்போம். அந்த ட்ரீட் கொடுத்ததால ஓகே போறோம்.
டு பி ஹானஸ்ட், நான் அப்ரிஷியேட் பண்ணேன். ஏன்னா எந்த ஒரு கிரிக்கெட்டும் ஆடாம இன்டர்நேஷனல் லெவல்ல still he's coming and hitting sixes off Hazlewood, who is an rank two or rank three bowler in international cricket. So அது ஒரு பெரிய விஷயம். ஸோ csk ஃபேன்ஸுக்கு அது ஒரு ட்ரீட்டா இருந்தது. எங்களுக்கு வந்து மேட்ச் வின் பண்ணது after so many years we are very happy. புதுசா rcb ஃபேன் வந்து இந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து நாங்க கப் வின் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப வருஷமா rcb ஃபேன், என்ன நடக்கும்னு தெரியும். ஸோ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணி ஒரு ஒரு மேட்சா பார்ப்போம்.
We thought that we can chase, but unfortunately, our batters didn't didn't go well. And enough today, full meals. Tala Darshanam, two sixes, six six whistle, six whistle. Full happy. I am from Andhra Pradesh. Actually, from three years uh, trying to get the tickets. So by chance of seniors, I got and full meals today. Literally goosebumps, goosebumps are coming. While Yes, happy.
So you are happy with the Dhoni?
No matter what, win and lose. We saw Dhoni. We saw Dhoni sixes. Enough.
ஆனா என்னன்னா எங்க ஹஸ்பண்ட் ரொம்ப பாவம். அவங்க தோனியோட பெரிய ஃபேன்.
ஓ, ஹஸ்பண்ட் வந்து CSK fan.
இல்ல இல்ல.
ஆக்சுவலி நானும் தோனி ஃபேன் தான். ஆனா born and brought up பெங்களூர்ன்றதுனால
இது சூப்பரான சூப்பர் ஆயிருச்சு வந்துட்டு. இந்த தோனியோட பேட்டிங் பார்த்தேன், சிக்ஸ் பார்த்தேன், லாஸ்ட்ல சந்தோஷமா அமுச்சு வச்சாரு, அது போதும் வந்துட்டு.
You are happy?
Happy happy.
ரெண்டு சிக்ஸ்.
ஆ, ரெண்டு சிக்ஸ் வந்துட்டு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சாலும் இ- இங்க பாருங்க, இன்னைக்கு தோத்தாலும் வந்துட்டு நாங்க கம்பேக் குத்துருவோம். அதுதான் CSK ஃபேமஸ் வந்துட்டு. சோ இன்னும் ஓப்ப விடல, நாங்க கண்டிப்பா அடிப்போம்.
ரெண்டு சிக்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. உங்களை என்ன சாட்டிஸ்ஃபை?
ஆக்சுவலி விராட் கோலி அவுட் ஆகி போயிருந்து கொஞ்சம் வேதனையா இருந்துச்சு. பட் ஸ்டில் அவங்க they didn't give up. அதுல I'm really happy.
Maybe கொஞ்சம் ஏர்லியரா இறங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ I think இது வந்து லூஸ் பண்ண மாதிரி இல்ல. ஏன்னா தோனியோட சிக்ஸ் பார்க்கணும், தோனி பார்க்கணும் அப்படின்னு வந்தவங்க எல்லாத்துக்கும் லைக் சாட்டிஸ்ஃபை தான். ஸோ யா, கரெக்ட்.
தோனியோட ரெண்டு சிக்ஸ் உங்க சாட்டிஸ்ஃபை?
ஈசாலா cup lollipop, ஈசாலா cup lollipop, R C B.
சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. CSK க்கு பேட்டிங் டெப்த் இல்ல.
This time they was played super.
அது மட்டும் சொல்லிட்டு போங்க.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அவங்க இருநூறு அடிச்சப்பவே தெரிஞ்சுச்சுன்னா, இவங்க எப்போ இருநூறு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிக்கிறாங்களோ அப்பதானே ஜெயிப்பாங்க. இம்ப்ரோவைஸ் பண்ணலாம், அவ்வளவுதானே.
நல்ல பவுலிங் இருந்துச்சு rcb கிட்ட. சென்னையில பவுலிங் நல்லா இல்ல.
அது அவங்க எக்ஸ்பெரிமெண்ட். அது ஆக்சுவலா ஓப்பனிங் பேர் வந்து ஒழுங்கா டெவான் கான்வேயும் ருத்ராஜ் இவன் ருத்ராஜ் கெய்க்வாட் ஆர் ரச்சின் விளையாண்டுருந்தா பெட்டரா இருந்திருக்கும். அந்த ஓப்பனிங் பேர்ல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சொதப்பல்கள்லாம் விக்கெட் தான் ப்ரோ. டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு ஸ்டார்டிங்ல. ஸோ அதுக்கப்புறம் தோனியோட ஸ்டைல் தெரியும். லாஸ்ட்ல பத்து விக்கெட் போக விட மாட்டார். ஸோ கிட்டத்தட்ட பதினாலு, அந்த என்னோட அனாலிசிஸ் பதினாலு பதிமூணு ஓவருங்களையே ஸ்லோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிக்கிறது நோக்கம் கிடையாது, முடிஞ்ச அளவு க்ளோஸ் எடுத்துட்டு போகணும்னு பார்த்தாங்க. க்ளோஸ் எடுத்துட்டு போனாங்க. க்ளோஸ்ன்னு கூட சொல்ல முடியாது.
ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு rcb யோட பேட்டிங் நல்லா இருந்துச்சு. பவுலிங் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி டஃப் சேஸா போகும்னு நினைச்சேன். ஆனா பட் rcb யோட பவுலிங் நல்லா இருந்துச்சு. யஷ் தயாலும் இன்னொருத்தர் யார் த்ரீ விக்கெட் ஹேசல் ஹேசல்வுட்டும் யஷ் தயாலும் நல்லா போட்டாங்க.
ஆக்சுவலா எதிர்பார்க்கல இவ்வளோ மோசமா தோப்போன்னு. பட் ஸ்டில் நடந்தது நடந்து போச்சு. இது ஒரு மேட்சா தோத்ததா எடுத்துக்கிட்டு, ஆனா அதுல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் பாசிட்டிவ்ஸ்ன்றத எங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க மெயினா கோலியும் பார்த்த மாதிரி இருந்தது. தோனி முப்பது ரன் பதினாறு பால்ல ரெண்டு சிக்ஸ் மூணு ஃபோர், அதெல்லாம் வேற லெவல். வந்ததுக்கு காசு வசூல் ஆயிடுச்சுன்னு நாங்க நினைச்சுப்போம்.
CSK வந்து அஞ்சு கேட்ச் விட்டாங்க. நிறைய ஃபீல்டிங் நிறைய கேப் விட்டாங்க. நிறைய ஃபோர் சிக்ஸ் எல்லாம் அனாவசியமா விட்டாங்க.
ஸோ பேசிக்காவே நீங்க ஃபீல்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நம்புறீங்க.
ஆமா, it's a learning process இல்ல, as it goes through the tournament. Deepak Hooda opening ஒருத்தர் இறங்குறாருல அவரு, அதெல்லாம் தேவையில்லாத அடிஷன் பேகேஜ் ஆக்சுவலா.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஒரு பெரிய கிரௌடுக்குள்ள வந்து பார்க்கும்போது ரொம்ப அந்த வைபோட இருந்தது.
ஓகே, இன்னைக்கு யார் நல்லா ஆடினாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வழக்கம் போல தலைவர் தான், தோனி தான் நல்லா இருந்தது.
ஓகே, பட் ஆனா ஜெயிக்கலையே, அதை பத்தி உங்க views?
அதெல்லாம் இருக்கு. வெற்றியை தோல்வி எல்லாம் சகஜம் தானே. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது மேட்ச். I like
match பத்தி பேசுவோம்.
அவங்க பேசுவாங்க.